எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த பிப்ரவரி மாதம் என்னென்ன மாற்றங்கள் தரும், எதெல்லாம் சாதகமா இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்களால் இது நிச்சயமா நடக்கும், அது என்ன ஏதுன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் 4 சிற பாதங்களையும், பூராடம் 4 சிற பாதங்களையும், உத்திராடம் முதல் சிற பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குங்க? அதாவது வாழ்க்கையில ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஓரளவுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும், ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது, சரிங்களா? ஃபினான்ஷியலா நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா வர போறீங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்து அமர்ந்து ராசியை பார்க்கறது தனுசை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தான். செவ்வாய் அதாவது முழுக்க முழுக்க யோகாதிபதி, விரயஸ்தானத்துக்கு அதிபதியா வந்தாலும் கூட அவர் தான் பூர்வ புண்ணியாதிபதி. ஒரு ஜாதகத்துல 5ஆம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் எப்படி இருந்தாலும் அவங்க கெடுக்க மாட்டாங்க. அந்த வகையில பார்க்கும்போது 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல அமர்றது காதல் வாழ்க்கை சிறப்பா இருக்கும், சரிங்களா? காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு தனுசை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? உங்களோட ஆசைகள், உங்களோட எண்ணங்கள் நிறைவேறும். ரொம்ப நாளா மனசுல வந்து ஒரு ஏக்கங்கள் இருக்கும், ஒரு ஆசை இருக்கும் உங்களுக்கு, இது நடந்தா நல்லா இருக்குமே, சந்தோஷமா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஏங்கி இருப்பீங்க. ஸோ அந்த ஏக்கங்கள் கண்டிப்பா இப்பொழுது நிறைவேறும், நிஜமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஆசைகள் ஈடேறும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்கு அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் அந்த சிக்கல்கள் விலகி ஓரளவுக்கு நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா வருவீங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமையும். அதே மாதிரி குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டுங்க. ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா நிறைவேற்ற முடியாம இருக்கக்கூடிய அந்த வேண்டுதல்கள் தற்போது நிறைவேற்ற முடியும், சரிங்களா? ஒரு நேர்த்தி கடன்கள் வச்சிருக்கீங்க, அதை பண்ண முடியல, ரொம்ப நாளா தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஆன்மீகம் சார்ந்த பிரயாணங்களை சற்று அதிகரிக்கும், சரிங்களா? குடும்பத்தோட ஃபேமிலியோட பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கோயில்களுக்கு சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவீங்க. ஆன்மீக தேடல்கள் சற்று அதிகரிக்கும். ஆன்மீகத்துக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க இந்த நேரங்கள்ல. அதோட மட்டும் இல்லாம 7ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துல செவ்வாயும் உட்கார்ந்திருக்கிறது. அதாவது அந்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும். ஏற்கனவே முதல் திருமணம் ஆனவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஏற்பட்டவங்களுக்கு இரண்டாவது, அதாவது மறுமணம் அப்படின்ற விஷயங்கள் தற்போது நிகழும். நல்ல ஒரு காலகட்டம். இரண்டாவது திருமண வாழ்க்கை சிறப்பாகவே உங்களோட வாழ்க்கையில அமையுங்க.
மேலும் அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி நான் சொல்றது இதுதான், நிச்சயமா ரொம்ப நல்லா இருக்கும். குரு பயிற்சி மே மாதத்திற்கு பிறகு தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமைக்கு வரப்போறீங்க. அதற்கான காலகட்டம் கூடிய விரைவில் வரப்போகுதுங்க. 2025 முதல் பகுதி சுமாரா இருந்தாலும் இரண்டாவது பகுதி ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ராகுவும் நிலையும் சிறப்பா வருதுங்க. மூன்றாம் இடத்துக்கு ராகு வரப்போறாரு. நாள் வரைக்கும் நான்காம் இடத்துல ராகு இருந்தும் 10ஆம் இடத்துல கேது இருந்தும் தொழில் வேலை அமைப்புகள்ல ஒரு மாதிரி சலிப்பு தன்மையோடைய வாழ்க்கையை கொண்டு போயிருப்பார். சரிங்களா? என்னடா இது வேலை அரைச்சமாவே திரும்ப திரும்ப அரைச்சிட்டு இருக்குமேன்ற எண்ணத்தையும் கொடுத்துருக்கோம். சில பேருக்கு ஒரு பிடிக்காத ஒரு இடத்துல வேலை செய்கிற தன்மையை உருவாக்கி கொடுத்துருக்கோம். தொழிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய போட்டிகளை உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா 10ல கேது வந்தாவே ஒரு பிரச்சனை தான். ஏன்னா ராகு இருக்கிறது வேற, கேது இருக்கிறது வேற. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியாகவும் சிறப்பான தன்மைகளை கொடுத்துருக்காதுங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடன், பொருளாதாரம் சார்ந்த வழியில நிறைய செலவுகள், வீண் பண விரயங்கள் கொடுத்துருக்கும். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் இன்னொரு பக்கம் செலவாயிட்டே இருக்கும். என்னடா இது, நம்ம எவ்வளவுதான் சம்பாதிக்கிறோம், ஆனா வர மாதிரி வருது போற மாதிரி போயிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை தான் அதிகப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா குரு வந்து விரயஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது விரயஸ்தானம் வலுப்பட வலுப்பட நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து வச்சாலும் ஏதோ ஒரு லூப் போல அந்த சேர்த்து வைக்கிற காசு செலவாயிடும். ஒண்ணு குழந்தைங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் வந்துடும், ஆரோக்கிய செலவுகளுக்காக செலவு பண்றது, அல்லது ஏதாச்சும் வீட்டுல வந்து பொருள் தேவை ஏதாவது ரிப்பேர் ஆயிடும் அதுக்காக செலவு பண்றது, அல்லது தன்னுடைய சுய தேவைக்காக செலவு பண்றது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ், அதாவது நீங்க ஒரு விஷயத்தை பிளாக் பண்ணா இன்னொரு விஷயத்துல காசு ஓப்பன் ஆகி வெளியே போகும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல குரு இருக்கனால கடன், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையும் சில பேர் சிக்கி இருப்பீங்க. சரிங்களா? ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுத்துருக்குங்க. அதெல்லாம் இந்த மே மாதத்திற்கு பிறகு மெல்ல மெல்ல மாறும். ஆனா இந்த பிப்ரவரி மாதத்துல அதற்கான ஆயத்த பணிகள் தற்போது நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? மேலும் 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்யறதுனால இந்த காலகட்டங்கள்ல வேலை மாற்றம் செய்யறதுக்கு ஒரு உகந்த ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். மாற்றங்களுக்கான ஒரு காலகட்டம். இதோட மட்டும் இல்லாம தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில்ல ஓரளவுக்கு வருமானம், லாபங்கள் இந்த மாதம் இரண்டாவது பகுதியிலிருந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நல்ல ஒரு பண வரவுகள் சற்று அதிகரிக்கும். அதோட மட்டும் இல்லாம வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், அதாவது வெளிநாட்டு போயிட்டு அங்க வந்து ஒரு வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்கும். அப்ராட்ல செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நேரம். சரிங்களா? அதோட மட்டும் இல்லாம நல்ல ஒரு வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் உங்க பேச்சின் மூலமாகவே சமாளித்து தனுசு ராசிக்காரங்க ஜெயிச்சு காமிப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பேச்சு திறமை வெளிப்படுங்க. குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் சரியாகும் மாசிய முதல் பகுதியில. அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா ஸ்டடீஸ் வைஸ் இந்த மாதம் ஃபுல்லாவே நீங்க பாத்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்கு, நல்லா இருக்கு. ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு நேரம் வந்துடுச்சு. எக்ஸாம்ஸ்ல கண்டிப்பா நீங்க கிளியர் பண்ணி நல்ல ஒரு ஸ்கோர் கண்டிப்பா எடுப்பீங்க.
அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் விஷயம் முதல் நபர் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 3ஆம் இடத்துல சனியும் சூரியனும் புதனும் இணைவு பெறுவாங்க. இந்த சனி சூரியன் சேர்க்கையை வந்து கொஞ்சம் சிறப்பில்லாத ஒரு சேர்க்கை தான், சரிங்களா? எப்பவுமே புதன் வந்து பாபர்களோடு சேரும்போது பாபராகவும், சுபரோடு சேரும்போது சுபர் மாதிரியும் வேலை செய்வாங்க. அந்த வகையில பார்க்கும்போது சனியும் சூரியனும் இணைவு பெறும் போது இருவருமே பாபத்துவம் அடைவாங்க. அந்த வகையில புதனுடைய தொடர்பு ஏற்படும் போது அது கொஞ்சம் சிறப்பு குறைவு தாங்க இந்த காலகட்டங்கள். அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம், தந்தை சார்ந்த வழியில சில சாதகமற்ற விஷயங்களை கொடுப்பார். ஒண்ணு, தந்தைக்கு ஏதாவது உடல் உபாதையை கொடுத்துருவார், இல்ல தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகளை இந்த மாதத்துல உண்டு பண்ணி கொடுப்பார். முதல் விஷயம் இதுதான், சரிங்களா? ரெண்டாவது விஷயம், உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் சில சாதகமற்ற விஷயங்கள், சில சங்கடமான விஷயங்களும் சில நிகழ்வுகளையும் நீங்க சந்திக்க நேரும் இந்த பிப்ரவரி மாதத்துல. ஏன்னா மூன்றாம் அதிபதி, அதாவது மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம், அந்த இடத்துல இந்த இணைவு ஏற்படும் போது பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் சிறப்பு இல்லைதான் உங்களை பொறுத்த வரைக்கும். அப்ப கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ரத்த பந்தம் சார்ந்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த வழியில கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும். அவங்களால கண்டிப்பா இடையூறுகள் உங்களுக்கு உண்டு. அது நீங்க கொஞ்சம் வந்து எல்லாத்துக்கும் சரி சரின்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் ராசியை பார்க்கும்போது ரொம்ப ஃபாஸ்டா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. அதே மாதிரி கோவமும் நல்லா வரும். கொஞ்சம் கோவத்தையும் குறைச்சிக்கணும். எப்பவுமே டக்கு டக்குன்னு வார்த்தையும் விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கிட்டாவே சிறப்பா இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம். அதே மாதிரி கொஞ்சம் முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறுங்க. விடா முயற்சியோடு எதையும் அணுகி ஜெயிச்சு காமிப்பீங்க. ராசி அதிபதியே அங்க 6ஆம் இடத்துல மறைவு பெற்று ஒரு பலமிழந்த தன்மையில இருந்தாலும் கூட மற்ற ஏனைய கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கு. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இந்த மாத்தி இரண்டாவது பகுதியில ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வருவார். ராகுவோட சுக்கிரன் இணையிறது நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி நல்ல ஒரு வீடு மனை வாகன வசதியை அமைச்சு கொடுக்கும், சரிங்களா? லக்ஸூரியஸா ஒரு வீடு கட்டுறது அல்லது ஒரு வண்டி வாகனத்தை வாங்குறது, புதிதாக வண்டி வாகனம் வாங்குறது, அதுவும் நல்ல ஒரு ஹைடெக்கா இப்போ வந்து ரீசெண்டா வந்து நியூ மாடல்ல ஒரு ஃபோன் வாங்குறது, ஒரு பைக் வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, இது சார்ந்த விஷயங்களை இந்த ராகு சுக்கிரன் நினைவு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம 10ஆம் இடமான அந்த தொழில் ஜீவனஸ்தானத்தை வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் பார்ப்பார், குருவும் பார்ப்பார். அப்போ தொழில் வேலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்துடைய இரண்டாவது பகுதி நல்லா இருக்குங்க. வேலையில இருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா தொழில் செய்யறவங்களுக்கு அதை செய்கின்ற தொழில்ல ஓரளவுக்கு முன்னேற்றங்கள், ஓரளவுக்கு வருமானம், ஓரளவுக்கு லாபங்கள் சற்று அதிகரிக்கும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்கும் உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. தொழில்ல ஜெயிக்கணும்னா கண்டிப்பா விநாயகரை நீங்க பிடிச்சே ஆகணும். வேலையில பிரச்சனை குறையணும்னா விநாயகர் வழிபாடு நீங்க மேற்கொண்டே ஆகணும். கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் தனுசை பொறுத்த வரைக்கும். அதற்கான சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி காலை 11:50 மணி முதல் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி மாலை 7:30 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த நேரத்துல சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் அதிபதியா அவர் தான் வருவார். அவர் எட்டாம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைவு பெறும்போது கொஞ்சம் மன அழுத்தங்களை கொடுப்பார், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பார், தேவையற்ற வீண் பிரச்சனைகள், வீண் சங்கடங்களை கொஞ்சம் கொடுப்பாருங்க. மனசு தெளிவே இல்லாம ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதாவது எப்பயோ நடந்த ஒரு விஷயத்தை இப்ப நினைச்சு போட்டு மனசுல போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க, வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க.
அதே மாதிரி ரொம்ப நல்லா சந்தோஷமா இருந்திருப்பீங்க. இந்த நாட்கள்ல ஏன்னு தெரியாம கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க, காரணமே இல்லாம கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அமைப்புகள். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பணிச்சுமைகளை சற்று அதிகப்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஒரு 8 மணி நேரம் வேலை செய்யற இடத்துல ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை செய்யற தன்மைகளை இது வந்து உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த நாட்கள்ல கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் சரி சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது சிறப்பாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி விநாயகர் வழிபாடு நீங்க அதிகமாக மேற்கொள்ளும் போது நிச்சயமா வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.